அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த சென்னை வெள்ளத்திற்கு பிறகு தூத்துக்குடியில கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் பெரும் அவதிக்குள்ளாயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல நாம் தமிழ் கட்சியிலிருந்து மக்களுக்காக நிறைய நிவாரண உதவிகளையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் பார்த்தீங்கன்னா தன்னால முடிஞ்ச அளவுக்கு அவருடைய சொந்த காசை போட்டு உதவி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தரப்பு மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆட்சியிலேயே இல்லாம மக்களுக்கு இவ்வளவு நல்லது பண்றாரு அப்படின்னு புகழ்ந்து பேசினாலுமே இன்னொரு பக்கம் இவருக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி விமர்சனம் வைக்கக்கூடியவங்களுக்கு பதில் சொல்லும் வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ இருக்க போது. சீமான் எப்படி இவ்வளவு நிவாரணம் பண்றாரு அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெரும்பாலும் வேற வேலையில செஞ்சுட்டு தான் நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகியா இருக்காங்க அப்படின்னு நம்மள பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். பிற அரசியல் கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கட்சி ஏற்கனவே நல்ல செழிப்பான கட்சியாக இருக்க காரணத்தினால அவங்க கட்சியில இருந்தாலே நிச்சயமாக அவங்களுக்கு பணம் கிடைக்கும். ஆனா நாம் தமிழ் கட்சி அப்படின்றது பொருளாதாரத்துல ரொம்பவே பின்தங்கிய கட்சியாக இருக்க காரணத்தினால அதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா வெவ்வேறு வேலையை செஞ்சுதான் கட்சியில நிர்வாகிகளாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சீமான் பாத்தீங்கன்னா அவருக்குன்னு நிறைய விளைநிலங்கள் மற்றும் ஒரு சில ரியல் எஸ்டேட் பிசினஸ் கூட சீமான் பண்றாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இதுல வரக்கூடிய வருமானங்கள் இவை அனைத்தையுமே வச்சுதான் இந்த மாதிரியான நிவாரணப் பொருட்கள் கொடுத்துட்டு இருக்காரு சீமான். கோடி கோடியா ஊழல் பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணும்போதோ இல்ல ஓட்டுக்கு காசு கொடுக்கும் போதோ இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு மனுஷன் எந்த ஒரு பின்னணியும் இல்லாம அவர் சம்பாதிக்கிற காசை மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரியான நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுக்கு கூட இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது அப்படின்னா சீமான் மேல வன்மத்தை கக்கறதுக்கு எவ்வளவு மனுஷங்க தயாராக இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த மாதிரியான விமர்சனங்களை நம்ம ஏன் கடந்து செல்லக்கூடாது அப்படின்னா, சீமான் மேலேயும் நாம் தமிழ் கட்சி மேலேயும் உண்மையிலேயே பற்று கொண்ட தொண்டர்களையும் தாண்டி நிறைய படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் கூட பாத்தீங்கன்னா தற்போது சீமான் மேல ஒரு பெரிதளவில் அன்பு கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான மக்களுக்கு எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாம இருக்க காரணத்தினால இந்த மாதிரியான வீடியோக்களை பார்த்த உடனே, ஓ அப்போ சீமான் உண்மையிலேயே வேற ஏதோ பண்றாரோ அல்லது பாஜக கட்சியிடமிருந்து பணம் வாங்குறாரோ அப்படின்ற சந்தேகம் நிச்சயமாக இருந்திருக்கும். அந்த மாதிரியான மக்களுக்கு நம்ம உண்மையை தெரிய வைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த மாதிரியான வீடியோக்களை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மேலும் சீமான் பண்ணக்கூடிய நிவாரண உதவியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இந்த மாதிரி வரக்கூடிய விமர்சனத்துக்கு நம்ம பதில் அளிக்கணுமா அளிக்க கூடாதா அப்படின்றதை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.